It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vishal அவர்களை பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு என்ன அப்படின்னா வந்து Vishal வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து அவர் எங்கே சாப்பிட போனாலுமே வந்து ஒரு வீடியோ வந்து அவர் சாப்பிடும் போது வந்து எடுத்து சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அது பயங்கர வைரலாகவும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, அவர் சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா மூணு கடவுளையும் வந்து அவர் கும்பிட்டுட்டு தான் வந்து சாப்பிடவே வந்து ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவரை ட்ரால் பண்ணி இந்த மாதிரி நிறைய மீம்ஸ் ஆகட்டும் வீடியோஸ் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சது. ஸோ அதை பற்றி வந்து ரீசெண்டாக வந்து அவரோட அடுத்த படத்தோட சிங்கிள் ட்ராக் ரிலீஸில் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க, இந்த மாதிரி எல்லாருமே ட்ரால் பண்ணுறாங்களா, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா Vishal வந்து அதுக்கு ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து இதை பத்து வருஷமாக வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா கடவுளும் ஒன்று தான் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு கோட்பாடு. ஸோ அது பேஸ் பண்ணி தான் வந்து நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் இதை பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து இப்போது அதை ரீசெண்டாக வந்து வீடியோ எடுத்து போட்டு அது இது பண்ணுறதுனால வந்து எனக்கு எதுவும் பெருசாக அஃபெக்ட் ஆகலை. பட் இருந்தாலுமே வந்து நான் வந்து எல்லா கடவுளும் ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அந்த விஷயத்தை வந்து நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதுக்கு ஒரு விளக்கம் வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ எனக்கு நான் வந்து கடவுளை வந்து நான் பார்த்தது கிடையாது. ஸோ நான் வந்து என் கண்ணு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு கேமரா தான் எனக்கு ஒரு கடவுள். அதுதான் வந்து எனக்கு எல்லாமே சோறு போட்டது எல்லாமே அதுதான். ஸோ அதனால் நான் எந்த கடவுள் இந்த கடவுள் அந்த கடவுள் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு எல்லாமே கடவுள் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Vishal அவர்கள் அதுக்கு கொடுத்த ஒரு விளக்கம். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.